Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். எங்கள் பெஞ்சில் உட்காந்துருக்கிறவங்க ஒரு டீச்சர். இந்த பக்கமாக ஒரு பையன் மெதுவாக நடந்துகிட்டே இருக்கிறான். முதல்ல அந்த பையன் பக்கத்தில் நெருங்கி பேசும்போது உடனே கோபப்பட்டு கொஞ்சம் தள்ளி வந்து உட்காந்துருக்கிறாங்க. பின்னாடியே இந்த பையனை வந்து பெஞ்சில் பக்கத்துலேயே உட்காந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறான். ஏதோ தொந்தரவு பண்ணுற மாதிரி பேசுறான்னு மட்டும் தான் நினச்சாங்களே தவிர அடுத்த செகண்ட் இப்படி ஒரு வேலை பார்ப்பான் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. கழுத்தில் போட்டிருந்த செயினை அப்படியே பிடுங்கிட்டு ஒரே ஓட்டம். இதுக்கு தான் இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி வந்திருக்கிறான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது, இந்த கடைக்குள்ள ஒருத்தர் வர்றாரு. இந்த கடையில் வேற ஆட்கள் யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. நல்லா தெரிஞ்ச மாதிரி தான் பேசிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு ராத்திரி நேரம். திடீர்னு இவர் கையில இருந்ததை பிடுங்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடியாச்சு. அதுக்கப்புறம் தான் உள்ள இருந்த எல்லாருமே வேகமாக வெளியே ரோட்டுக்கு ஓடி வர்றாங்க அவரை பிடிக்கிறதுக்காக. அங்கே பைக் ஏற்கனவே ரெடியாக இருந்ததுனால ஆள் அதுக்குள்ள வேகமாக பைக் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. சரியான நேரத்தை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க போல, என்ன ஒரு வேகம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஏதோ சின்ன ஃபங்க்ஷன். எல்லாருமே ஒரே இடத்துல ஒன்னா கூடி இருக்கிறாங்க. எல்லாரும் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் சேர்ல உட்கார்ந்து இருக்காங்க. இதுல ஒரு லேடி ஜன்னல் பக்கம் உட்கார்ந்து இருக்காங்க. ஆனா ஜன்னலுக்கு பின்னாடி ரோட்ல இருந்து இப்படி ஒரு வேலை பார்ப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஜன்னல் வழியாவே கையை விட்டு அப்படியே செயினை வாங்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடியாச்சு. இந்த மாதிரிலாம் எப்படிதான் யோசிப்பாங்களோ. இனிமே ரோட்டோரமா இருக்கிற ஜன்னல் பக்கத்துல உட்கார்றதுக்கே கொஞ்சம் யோசிக்கணும் போலயே. அடுத்தது இங்க இந்த வீடியோல டெலிவரி கொடுக்கறதுக்காக ஒருத்தர் பைக்ல போறதை தான் பாக்குறோம். அவர் நிக்கிற இந்த இடத்துல கொஞ்சம் டிராபிக் மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேர் மூட்டை தூக்கிட்டு போறாங்க. அதே சாதகமாக்கி ரெண்டு பேர் அவர் பின்னாடியே நிக்கிறாங்க. சரியான நேரம் பார்த்து அவர் பைக்கு முன்னாடி ஒரு போன் வச்சிருக்கிறாரு. அவர் இந்த பக்கம் திரும்பின ஒரே செகண்ட்ல அந்த போனை கையில எடுத்தாச்சு. அவர்கிட்ட ஏதோ கேட்கறதுனால அவரும் அதுக்கு பதில் சொல்லிட்டே இருந்த நேரம் பார்த்து இவ்வளவு நடந்து போயிடுச்சு. டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசரத்துல இருக்கிறதுனால இந்த போனை இப்போதைக்கு அவர் பார்க்கவே இல்லை. வேலை முடிஞ்சது, எல்லாரும் உடனே கிளம்பிடுறாங்க. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பாக்குறது இதே மாதிரி ஒரு சம்பவம் தான். இங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க. இடையில ஒருத்தர் புகுந்து வர்றாரு பாருங்களேன். அவரோட ஒரு கை மட்டும் தான் அந்த கிளாஸ்ல இருக்கு. இன்னொரு கை பக்கத்துல இருக்கிறவரோட பைஜாமா பாக்கெட்டுக்குள்ள போகுது. சமோசா வாங்குறதுக்காக வந்தவர் அதை வாங்கிட்டு கிளம்பிட்டாரு. இவரு வந்த வேலையை முடிச்சுட்டு உடனே கிளம்பியாச்சு. அடுத்தது இந்த வீடியோல இந்த காருக்கு பெட்ரோல் போடுறதுக்காக வந்திருக்காங்க. பெட்ரோல் போட்டுட்டு இருக்கும் போதே உடனே கார்ல இருந்து கீழே இறங்கி பணம் கொடுக்கறதுக்காக ஸ்கேன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி மெதுவா போறாரு. அது முன்னாடி போய் நின்று ஸ்கேன் பண்ற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்துட்டு உடனே காருக்குள்ள வந்துட்டாரு. இந்த பணம் வந்து சேர்ந்துருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கார் எடுத்துட்டு போகணும். ஆனா பெட்ரோல் போட்டு முடிச்சு அடுத்த செகண்டே இந்த கார் எடுத்துட்டு கிளம்பியாச்சு பாருங்களேன். பணம் அனுப்பவே இல்லை. இது தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி இருந்த ஜீப்பை அதை ஃபாலோ பண்றதுக்காக வேகமா போகுது. அவ்வளோ அவசரமா காரை விட்டு இறங்குனது இதுக்கு தான் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல யாரையோ வர சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் பைக்ல வந்துட்டு இருக்காங்க. வந்தது பைக்கை கேட்கறாங்க. இவரும் பைக்கை கொடுக்குற மாதிரி உடனே பைக்கை விட்டு கீழே இறங்கிட்டாரு. ஆனால் அது ஒரு பெட்ரோல் போடாத பைக்காக இருந்திருக்கு போல. பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா அது ஸ்டார்ட் ஆகுற மாதிரியே இல்லை. இந்த ரெண்டு பேரையும் பிடிக்கிறதுக்காக போட்ட திட்டம் தான் இது அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. பைக்கு கொடுத்துட்டு உள்ள போனவர் கூட 2-3 பேரை சேர்த்தே கூட்டிட்டு வந்தாரு இந்த ரெண்டு பேரையும் பிடிக்கிறதுக்காக. உஷாரான ரெண்டு பேரும் பைக்கை போட்டுட்டு அதுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது பைக்ல ஏறுறதுக்கான நேரம் கூட இல்லை. அதுக்குள்ள எல்லாரும் நெருங்கிட்டாங்க. ஆக மொத்தம் ஒருத்தர் பைக்ல போயிட்டு இருக்கிறாரு, பின்னாடி ஒருத்தர் வேகமா ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. அந்த வீட்டுல இருக்கிற பொருட்களை எடுக்கிறதுக்காக.
அங்க ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு. தூங்கிட்டு இருக்கிற இவரு எந்த காரணத்தை கொண்டும் முழிச்சிடக்கூடாது. அவர் எந்திரிச்சாருன்னா மறுபடியும் அவரை படுக்க வைக்கிறதுக்காக நேர ஒருத்தர் ரெடியா நிக்கிறாரு. எங்க இன்னொருத்தர் செல்ஃப்ல என்னென்ன இருக்குது அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாரா. ஆனா அங்க கூட கேமரா இருந்ததுனால எல்லா முகமும் சரியா பதிவாயிடுச்சு. பயங்கரமான ஆட்களா இருப்பாங்க போல. ஆனா எல்லாம் பதிவாகி கரெக்டா சிக்கியாச்சு. அடுத்தது இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பாக்குறோம். இதுவும் பெட்ரோல் பங்க்ல தான். ஒரே பைக்ல 4 பேர் வரும்போதே கொஞ்சம் உஷாரா தான் இருந்திருக்கணும் போல. அதுலயும் 2 பேர் முகத்தெல்லாம் மூடி கொஞ்சம் வித்தியாசமா தான் தெரிஞ்சிருக்காங்க. பெட்ரோல் போட்டு முடிச்சாச்சு. இப்ப பணத்தை கொடுத்துட்டு மீதி சேஞ்ச் வாங்குறதுக்காக நிக்கிற அந்த நேரத்துல இவ்வளவு நடந்து முடிஞ்சாச்சு. அங்க வேலை பார்க்குறவரு சேஞ்ச் கொடுக்கறதுக்காக கையில இருக்கிற பணத்தை எடுக்கும் போது இதுக்காக தானே காத்திருந்தோம் அப்படின்னு சொல்ற மாதிரி கையில இருக்கிற மொத்த பணத்தையும் ஒரே பிடுங்க பிடுங்கியாச்சு. ராத்திரி நேரத்துல இதுக்காகவே வருவாங்களோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இவர் இதை எதிர்பார்க்காததுனால பின்னாடி ஓடி போகவும் முடியல. என்ன செய்யறதுன்னு தெரியாம உள்ள இருக்கிற ஆட்கள் கிட்ட சொல்றதுக்காக போறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப விசித்திரமான ஒரு சம்பவம் தான். எங்க கடையில இருக்கிற லேடி கிட்ட எதையோ கேக்குறாங்க. அவங்க அதை எடுக்கிறதுக்காக உள்ள போறாங்க. இங்க இந்த கல்லாப்பட்டியை பக்கத்துல வச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய தப்பா போகுது பாருங்களேன். இங்க பணம் இருக்கிற விஷயம் தெரிஞ்சே வந்த மாதிரி வந்த வேகத்துல டிராயரை திறந்து பணக்கட்டை எடுத்துட்டு அப்படியே மொபைலையும் கையில தூக்கியாச்சு. கேட்ட பொருளை உள்ள போய் தேடி எடுத்துட்டு வரதுக்குள்ள ஆள் அங்கிருந்து இடத்த காலி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கேமரால செக் பண்ணி பார்க்கும்போது முகமும் நல்லா தெளிவாவே பதிவாயிருந்தது. ஆள் டிப்டாப்பா வந்தா கூட நம்பவே கூடாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறதும் கொஞ்சம் கூட நம்ப முடியாத சம்பவம். இங்க வந்து இந்த ஷோரூம் கண்ணாடியே உடைச்சிட்டு உள்ள இருக்கிற 2 பைக்கை தூக்கிட்டு போறதை தான் பாக்குறோம். 2 பேரும் உருட்டிட்டு தான் அவ்வளவு வேகத்துல போயிட்டு இருக்கிறாங்க. புத்தம் புது பைக்கு ராத்திரியோட ராத்திரியா எப்படியெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. பைக்கு, காரு, மொபைல், சமோசா கடை, சைக்கிள் முதற்கொண்டு எதையும் விட்டு வைக்கிறது இல்லை போல. அடுத்தது இங்கேயும் இதே மாதிரி தான் 2 பேர் வேகமா அந்த கடைக்குள்ள வராங்க. ஏதோ ஒரு பொருளை கை காட்டி இவர்கிட்ட கேட்கவும் அதை எடுக்கிறதுக்காக இவர் உள்ள போறாரு. அதுவரை அவர் கையில வச்சிருந்த போனை இந்த கவுண்டர் டாப் மேல வச்சுட்டு உள்ள பொருளை தேடுறதுக்காக போயாச்சு. 2 பேர் வந்ததே அதுக்காக தானே. வந்த வேகத்துல போனை எடுத்தாச்சு. இவர் உள்ள போய் பொருளை தேடி பார்த்துட்டு ஏதோ இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் பதில் சொல்றாரு. திரும்பவும் மறுபடியும் வேற ஏதோ கேட்டு அவரை உள்ள அனுப்புறாங்க. ஆனா மாத்தி மாத்தி பேசுறதுனால அவருக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துடுச்சு. இந்த 2 பேரும் வேகமா அந்த இடத்த விட்டு கிளம்பணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. பதிலே சொல்லாம வேகமா அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. இவருக்கு சந்தேகம் வந்து அங்க வச்சிருந்த போனை தேடுறதுக்காக போறாரு. பார்த்தா அங்க போன் இல்ல. 2 பேரும் வேகமா அடுத்த தெருவுக்கே நடந்து போக ஆரம்பிச்சாச்சு. இவர் ரோட்ல போய் எட்டி பாக்குறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நம்பவே முடியாத சம்பவம். இங்க ரோட்ல நின்று ஒருத்தர் எதையோ வீடியோ எடுத்துட்டு இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து 2 பேர் பைக்ல வந்தாங்க. பைக்ல வரவங்க இப்படி கையில இருக்கிற போனை பிடுங்கிட்டு போவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரு பைக்கு பக்கத்துல போனா கூட ரொம்ப உஷாரா இருக்கணும் போலயே. அடுத்தது இங்க இந்த வீடியோல பகல் நேரத்துல நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க ஒரு லேடி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. 2 பேர் பைக்ல போறாங்க. பைக்ல போன 2 பேரும் இந்த லேடியை கவனிச்சுட்டே போயிருக்கணும் போல. சுத்தி அவ்வளவா ஆட்கள் யாரும் இல்ல. அதனால போன வேகத்துல செயினை பிடிங்கிட்டு மறுபடியும் வண்டியை திருப்பிட்டு போயாச்சு. அந்த தெருவுல இருக்கிற மொத்த நாயும் உஷாரா இருக்கு. இந்த லேடி நடு ரோட்லயே பின்னாடி துரத்திட்டு ஓடுறாங்க. பிடிக்கவே முடியல. இந்த நாய்களுக்கு ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு மட்டும் தெரிஞ்சது. ஆனா என்ன அப்படின்னு யோசிக்கிறதுக்கான நேரம் கூட கிடைக்கல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது 2 பேர் பைக்ல நிக்கிறாங்க. இங்க ஒருத்தர் இன்னொருத்தர்ட்ட பேசிட்டு நிக்கிறாரு. இந்த ஒருத்தரை தான் பின்னாடி இருக்கிற 2 பேரும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அவரை தாக்குறதுக்காக தான் இறங்கி வந்திருக்கிறாங்க. நிறைய ஆட்கள் இருக்கிற ஒரு கடத்தெரு பகுதி தான் இது.
ஒரே செகண்ட்ல உஷாராயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆள் பின்னாடி வந்து தட்டுறதுக்குள்ள உடனே திரும்பி பார்த்ததுனால ரெண்டு பேரும் கரெக்டா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சு வேகமா அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற யானை தோட்டத்துக்குள்ள நின்னுது. ரோட்ல இருந்து இவரு சும்மா இருக்காம அதை வம்பிழுக்கிறதுக்காக பக்கத்துல போயிருக்கிறாரு. இதோ கொஞ்சம் நல்ல மனசு கொண்ட யானை அப்படிதான் சொல்லணும். மெதுவா துரத்துற மாதிரி ஃபாலோ பண்ணி வந்திருக்கு. இது மெதுவா தான் ஓடுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அதை வம்பிழுக்கிறதுக்காக போறாரு பாருங்களேன். யானை அதோட பலத்தை முழுசா காட்டுனா அவ்வளவுதான், அந்த இடத்துல படுத்துக்க வேண்டியதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல வீட்டு தெரு முன்னாடி நடந்த இந்த காட்சியை பார்த்து ஆள் மிரண்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். நினைச்சு கூட பார்க்கல, வீட்டு முன்னாடி சிங்கம் நடமாடுற விஷயமே அன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு. இவர் மதில் எட்டி பார்க்கவும் நேருக்கு நேரம் இவரை பார்த்துட்டு மெதுவா நடந்து போகுது. அடுத்தது இங்க காட்டு பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு விடுதி. இது எல்லாமே கண்ணாடியால தான் இருக்கு. உள்ள இருந்தே பக்கத்துல ஏதாவது காட்டு விலங்குகள் வந்தது அப்படின்னா வேடிக்கை பார்க்கறதுக்காக. ஆனா எதிர்பாராத நேரத்துல திடுதிப்புன்னு வந்து நின்னது ஒரு பெரிய சிங்கம். வந்த வேகத்துல உள்ள நுழையலாமா அப்படின்னு பாக்குது. யாரும் மிரண்டு போவாங்க அப்படின்னு பார்த்தா உள்ள இருந்து எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். இவ்வளவு தூரம் வந்து காட்டு ராஜாவை பார்க்காம போனா எப்படி, அதுவும் ஆள் எப்ப வெளியே வருவாங்க அப்படின்னு தயாரா தான் இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல்ல மினி போட்ல போயிட்டு இருந்தவங்க திடீர்னு சூழ்ந்துகிட்ட இந்த ஓர்கா டால்பின்களை பார்த்ததும் ஆள் கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. பெரிய கப்பலையே தள்ளி விடுற இந்த ஓர்கா டால்பினுக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். ஆனாலும் மனிதர்கள்கிட்ட இது ரொம்ப நல்ல விதமா பழகக்கூடியது. அதனால எதுவும் ஆகல. இப்படி நம்மளையே சுத்தி சுத்தி வந்தா எப்படி இருக்கும் பாருங்களேன். அடுத்தது வீட்டில் இருக்கிறவங்க எப்பவும் சொல்றது, இந்த டாக் எதுவுமே செய்யாது, தைரியமா உள்ள வாங்க அப்படின்னு. அதை நம்பிதான் இவரும் பக்கத்துல போனாரு. ஆளை பார்த்தது வேகமா ஓடி வந்து ரெண்டு கல்ல நிக்குது. இவரும் உடனே தலையெல்லாம் தடவி விடுறாரு. நல்ல நண்பன் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு பார்த்தா அடுத்த செகண்ட்ல அது பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. அடுத்தது இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல வீட்டு வாசல்ல படுத்திருக்கிற ஒரு ஆடு தான் பாக்குறோம். அதை பாக்குறதுக்காக பக்கத்துல நெருங்கி வந்த ஒரு சிறுத்தை. ஆனா ஆடு கத்துன சத்தத்தை கேட்டு அது அங்கிருந்து வேகமா ஓடி போயிடுச்சான். பாக்குறதுக்கு நிஜ படம் மாதிரி தெரியும், ஆனா இது ஒரு நிழல் படம் தான். பானை, இருட்டு, லைட்டு, ஆடு, சிறுத்தை அப்படின்னு ரொம்ப வித்தியாசமா தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனா ஊருக்குள்ள அப்பப்ப இது நிஜத்துல நடந்துருது.